சார், அவரை விஜய முதல்வரை ஆக்காம அவர் ஓய மாட்டேன் அப்படின்னு வேற சூளுரை கொடுத்துருக்காரு சார்.
எந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆக்க போறாரு?
கல்லூரிக்கு முதல்வர்,
கல்லூரிக்கு முதல்வர் ஆக்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் முதல்வர்.
கல்லூரிக்கு ஏதாவது முதல்வர் ஆக்குவார்.
சும்மாங்க கிழவன் என்ன பேசினாலும் சரி. இனிமேல் இவர் போய் எந்த நாட்டில் போய் என்னத்தை போராடி என்னத்தை விஜயை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஆளெல்லாம் இவெல்லாம் என்ன செஞ்சு, இவெல்லாம் தூய்மையின் பிறப்பிடமா? இவர் என்ன தூய்மையானவரா? ஏங்க இதெல்லாம் நான் எங்கிட்ட இருந்தவர், நாங்கள் அவரவே நாங்கள் பல்ல குத்தி மூந்து பார்க்கணும்னு நினைக்கல. ஏன்னா அவர் செங்கோட்டையன் ஒரு காலத்தில் எங்கள் காலத்தில் எங்க இருந்தவர். அவரை பற்றி நாங்கள் பேசுவது இப்போ எங்களை பேசுவது. ஆனால் அந்த அவருக்கு தெரிய மாட்டேங்குது பாருங்க, அவருக்கு தெரிய மாட்டேங்குது. போயிட்டு சும்மாவும் இருக்காம ஏப்பா நீ அங்கேயே அவங்க ஏத்துக்கிற மாட்டேன்றாங்க, நீ கிழவன் நீ பேசாம இருயா அப்படின்னு தள்ளி விட்டுட்டு போயிடறாங்க. அப்புறம் எதுக்கு நீ இது மாதிரி பேசுறதுனால செங்கோட்டையனை ஏத்துக்கிற போறாங்களா? விடுங்கப்பா. நீங்க ஏங்க எங்களுக்கும் டைரக்ட் ஃபைட்டு திமுக தான். நீங்க தேவையில்லாம திசை மாற்றி செங்கோட்டையன் ஆதவ அர்ஜுனா இப்படி பேசி நீங்க இதை மாத்துறீங்க, திசை மாத்துறீங்க. இந்த ஊடகங்கள் நான் தயவு செஞ்சு கேட்கிறேன், தயவு செஞ்சு இனிமேல் அவங்கள பற்றி என்கிட்ட கேட்காதீங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்க. எங்களுக்கும் திமுக கூட்டணிக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் தான் நேரடி ஃபைட்டு, நேரடி போட்டி. புரட்சி தலைவர் படத்துல எப்படி எம்ஜிஆர் நம்பியாருக்கு இதா இருப்பாரோ அதே மாதிரி புரட்சி தலைவரும் வீரப்பாவும் சண்டை போடுவாங்களோ அது மாதிரி எங்களுடைய இயக்கம் இன்னைக்கு கருணாநிதியா, ஒரு காலத்துல கருணாநிதியா புரட்சி தலைவரா இருந்துச்சு, இப்ப கருணாநிதியா அம்மாவா இருந்துச்சு, இன்னைக்கு ஸ்டாலினா அண்ணன் எடப்பாடியாரா. இந்த நிலை தான் இன்னைக்கு இருக்கு. இந்த நிலையிலிருந்து மாற்றம் இல்லை. இதை தவிர வேற எதுவும் போட்டாலும்.